இப்போ அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் நாங்கள் என்றால், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாங்கள் என்றால், எங்களுடைய பாவங்களை நாங்க தொழுகையை விட்டதை, நாங்க தவறான காட்சிகளை பார்த்ததை, நாங்க தவறான செயல்பாடுகள் செய்ததை, இப்படி நாங்க அல்லாஹ்வுக்கு செய்த பாவங்களை அல்லாஹ் எங்களுக்கு மன்னிக்கணும்னா நாங்க இவங்களை மன்னிச்சுதான் ஆகணும். மன்னிச்சுதான் ஆகணும்னா சரி மன்னிச்சிட்ட போ, இனிமே என் கண்ணில் முழிக்காதன்னு சொல்றது இல்ல. அந்த மன்னிப்பு அல்லாஹ் அங்க சொல்லவே இல்லை. வல் ஆஃபீன அனின் நாஸ். அந்த உறவு கெட்டுவிட்டால் மன்னிப்பை வழங்கினால் அந்த உறவு சீர்படுத்தப்படும். அடுத்து அந்த உறவு எப்படி முன்னால் இருந்ததோ அதை விட மேன்மையாக்கப்படும். இல்ல இல்ல அவர் செஞ்ச பாவம் பெரிய கோடிங்க, என் கோடியை கை வச்சிட்டாருங்க அவரு, அல்லது என் சொத்துல கை வச்சிட்டாருங்க அவர், அவர் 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 செஞ்ச பாவத்தை மன்னிக்கவே முடியாதுங்க அப்படிங்கிற விஷயம்லாம் உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே உனக்குள்ளது இல்ல கை வைக்கிறதுக்கோ அல்லது அவர் வந்து உன்னுடைய விஷயத்தை பங்கப்படுத்துறதுக்கோ. நீ அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறியா, எடுத்துக்கோ, பிரச்சனையே இல்ல, எடுத்துக்கோ. உனக்கு உனக்கு உன்னுடைய இது எக்ஸெப்ஷன், இதெல்லாம் மன்னிக்க முடியாது, மன்னிச்சிட்டா அவரு வேற வழியில போயிருவாங்க. இப்படிலாம் நீங்க என்னென்ன எக்ஸெப்ஷனா சொல்லிக்கோங்க, இதே எக்ஸெப்ஷனா நாளைக்கு மறுமையில பாப்பீங்க. இந்த செயல் இருந்தால் இதே செயலோடு அல்லாஹ் நாளை மறுமையில் உங்களிடத்தில் நடந்து கொள்வான். இதைத்தான் இஸ்லாம் இஹ்சானாக எமக்கு கற்றுக் கொடுக்கிறது.